Hello friends, நம்ம உடலுக்கு வந்து சத்தும் குளிர்ச்சியும் தரக்கூடிய கீரைக்கடையல் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் வந்து நிறம் மாறாமல் அந்த சத்துக்கள் மாறாமல் வந்து நம்ம கீரைக்கடையல் வந்து நல்ல இயற்கையான முறையில் செய்ய போகிறோம். அதனை இயற்கையான முறைன்னா மண் சட்டியில் வந்து இந்த கீரை கடையும் போது அதனுடைய சுவை மாறாமல் அந்த தன்மை அப்படியே இருக்கும். அதுதான் நம்ம இன்றைக்கி உங்கள் கூட இந்த ரெசிபி ஷேர் பண்ணுறேன். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்த்தியான மண் சட்டி கீரைக்கடையல் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கட்டு பெரிய கட்டு கீரை வாங்கிட்டு வந்திருக்குது. அதை வந்து நல்லா ஒரு ஃபைவ் சிக்ஸ் டைம்ஸ் நான் வந்து அலசி எடுத்துட்டேன். அந்த வேர் பகுதி மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த தண்டு இலை இலசாக இருக்கக்கூடிய தண்டோடு நம்ம வந்து போட்டுக்கலாம் கடையிறக்கு. ரொம்ப வந்து முத்தின தண்டு போடக்கூடாது. அந்த மேல் பகுதி மட்டும் அந்த தண்டோடு சேர்த்திக்கலாம். மண் சட்டி வச்சு தேவையான அளவுக்கு தண்ணி, காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். அந்த தண்ணியிலேயே அந்த பச்சை மிளகா வந்து நல்லா வந்து குக் ஆகணும், க நிறம் மாறி வரணும். அதுக்கப்புறம் கொதிக்கும்போது பாருங்கள், அந்த பச்சை மிளகாயோடைய நிறம் மாறிடுச்சா. இந்த டைமில் சுருங்கி வரும்போது நம்ம கீரையை சேர்த்திடுறோம். இந்த மாதிரி தாளிப்பு எதுவுமே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி வந்து இதுதான் நான் சொன்னேன் இயற்கையான முறையில் நம்ம கீரை கடையல் செய்ய போகிறோன்னு. இந்த கீரையை நம்ம வந்து அலசி எடுத்து வச்சக்கூடிய கீரை எல்லாத்தையும் எவ்வளோ கீரை இருக்குது, ஆனாலும் இதில் வந்து இவ்வளோ கீரை போட முடியுமான்னு நினைப்பீங்க. இந்த பிடிக்குமா இந்த பாத்திரம் அப்படின்னு? கண்டிப்பாக பிடிக்கும். அழுத்தி விட்டுட்டு ஒவ்வொரு தடவையும் எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு இருபது சின்ன வெங்காயம் நசுக்கி வச்சுக்கிறேன், நாலு பல்லு பூண்டு, இதுவும் நம்ம அதில் தான் சேர்த்த போகிறோம். இப்போ வந்து அந்த கீரையை வந்து நல்லா அழுத்தி விட்டாச்சு பாருங்கள். இந்த எவ்வளோ கீரை போட்டோம் இப்போ பாருங்கள், நல்லா சுருங்கி நல்லா வந்தாச்சு. இதில் கீரை சீக்கிரமே வெந்துடும். அந்த பச்சை மிளகாய் நம்ம போட்ட பச்சை மிளகாயும் அந்த தண்ணியிலேயே நல்லா வந்து சாஃப்டாக குக் ஆயிரும். இந்த டைமில் நம்ம அந்த வெங்காயம் இடித்து வச்சுக்கிறோம் இல்லைங்களா, வெங்காயம் பூண்டு இது எல்லாத்தையுமே சேர்த்திடணும். பச்சையாகவே சேர்த்துறோம் நம்ம. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். இதுதான் வந்து இயற்கையாக செய்யக்கூடியதாம். அந்த கீரை கடையல்னால் ஒரிஜினலாக மண் சட்டி கீரை கடையல் இப்படி தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த வெங்காயம் பூண்டு எல்லாத்தையுமே நல்லா வந்து அழுத்தி விட்டுறணும். கீரையோடு சேர்ந்து அந்த சூட்லேயே வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆயிரும். அந்த வாசனை நல்லாயிருக்கும், அந்த பச்சை வெங்காயத்தினுடைய வாசனை. அந்த பச்சை மிளகாய் நிறம் பாருங்கள் எப்படி மாறிடுச்சு. இப்போ வந்து கீரை ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து வெந்தாச்சு. ரொம்ப நேரம் வந்து கீரை வந்து வேக விடக்கூடாது, மூடி வச்சும் செய்யக்கூடாது. அதனால தான் ஓப்பன்லேயே விட்டுருக்கிறேன் நான். இதுக்கு பத்து நிமிஷமே அதிகமாக சொல்லலாம். அவ்வளோ குயிக்காக பண்ணிடலாங்க இந்த ரெசிபி. யார் வேணாலும் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் சுவை வந்து அட்டகாசமாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், ஆனாலும் கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ இறக்கி வச்சிடலாம், அப்போ தான் ஆறணும். இப்போ பாருங்கள் ஆறிடுச்சு ஓரளவுக்கு. நம்ம அதில் எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்குது இல்லைங்களா, அந்த தண்ணி கொஞ்சம் போல் வடித்து வச்சிடலாம். இந்த அளவு தண்ணி இருந்திருக்குது. வேணும்னா நம்ம வந்து சேர்த்திக்கலாம், வேண்டாதவங்க வந்து அதையே வந்து நம்ம குடிச்சிக்கலாம் தனியாக, சத்து தானே. அதனால் இப்போது மத்து வச்சு நல்லா கடைஞ்சிடணும். உடனே பண்ணிடலான்ட்டு இது கடையாமல் மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றிலான்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா கடையும் போது அந்த மண் சட்டியோடு சேர்ந்து அந்த கீரை, அதுக்கப்புறம் இந்த மத்தில் கடையிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் அந்த கீரைக்கு வந்து சுவையை தரக்கூடியதே. இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துடணும். இப்போ இந்த அளவுக்கு கடைஞ்சாச்சு. பாதி கடைஞ்சிட்டேன் நான். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கடைஞ்சால் நல்லாயிருக்கும் இல்லைங்களா. அதுக்கப்புறம் இந்த கீரைக்கு நம்ம இன்னும் உப்பு சேர்த்துல, கடைசியாக தான் சேர்த்திருக்கிறோம். கல் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நான் அந்த தண்ணியவே கொஞ்சம் விட்டுக்கிறேன். கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. இப்போ வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு வந்து தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் சேர்த்துறேன். இதுக்கு தாளிப்பு எதுவுமே கிடையாது. இந்த எண்ணெய் தான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஃபைனலாக நம்ம வந்து இன்னொரு தடவை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க இந்த keeraikadaiyal. அவ்வளோ ஈஸி. நம்ம வந்து தாளிப்பு எதுவுமே கிடையாது. எவ்வளோ குயிக்காக பண்ணோம், பத்து நிமிஷத்தில் நம்ம இந்த keeraikadaiyal பண்ணிடலாம். அதே சமயத்தில் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட்டு வந்து சொல்லிக்கவே வேண்டாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கடைஞ்சாச்சு சூப்பராக. நம்மளால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவு கடைஞ்சிக்கலாம். அதுக்காக ரொம்ப கடையக்கூடாது. இந்த அளவு இருந்தால் தான் நம்ம வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வேணும்னா எக்ஸ்ட்ரா இன்னும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வேணாலும் நம்ம சாப்பிடலாம். அது நம்ம சௌகரியம்தான். இப்போ வந்து keeraikadaiyal, மண் சட்டி keeraikadaiyal வந்து ரெடி ஆயாச்சு. இது வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். எவ்வளோ குயிக்காக பண்ணோம் பார்த்தீங்களா? பத்து நிமிஷத்துலேயே நம்ம வந்து அந்த keeraikadaiyal பண்ணிடலாம். குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்குறோம். keeraikadaiyal வந்து ரெடி ஆயாச்சு. இந்த கீரைக்கு வந்து நம்ம சப்பாத்தி, ரைஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சூடான ரைஸுக்கு தான் நான் வந்து செஞ்சுருக்கிறேன். அப்போ இந்த வெயில் நேரத்தில் இந்த குளிர்ச்சியான அந்த கீரையை சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. அதனால் அந்த கீரையை வந்து நம்ம தாராளமாக சேர்த்திக்கலாம். நல்லா நிறைய கீரை போட்டு சாப்பிட்ணும். குழந்தைகளுக்கு இதே மாதிரி keeraikadaiyal செஞ்சு கொடுத்து பழக்கணும். இந்த ரெசிபி கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் நம்ம சேனல் Nalini Sundar's Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.